ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வாங்க சந்தைக்கு போயிட்டு அப்படியே மீன் வாங்கிட்டு அப்படியே மீன் குழம்பு வந்து சமைக்கலாம்.
எதுக்கு சண்டை போட?
ஆ சண்டையெல்லாம் போடலை, சண்டை ஐயோ எனக்கு சண்டைன்னே வருது.
சண்டை போட எதுக்கு?
சந்தைக்கு இங்கே பாருங்க, உன்னை டான்ஸை பாருங்க.
சண்டைக்கு போலான்னு சொல்றாங்க.
என்னவா பண்ணுற? கிளேர் அடிக்குதுங்க வீடியோ, எங்கிட்டு பார்த்தாலும் வெளிச்சமாக இருக்குனால. டான்ஸா? ஆ என்ன டான்ஸ் இது? குக்கரா ப குக்கரா பக்கரா டான்ஸா? குக்கரா பக்கரா டான்ஸு. வீடியோ கிளேர் அடிக்குது பாருங்க, எங்கிட்டு பார்த்தாலும் வெளிச்சமே இல்லாமல். போதும் போதும், மயக்கம் வந்துட போகுது காலம் கத்தால. நாங்கள் வந்து இன்னைக்கு ஃபேமிலியே வந்து ம் மீன் வாங்க கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம் மீன் வாங்க. அப்படியே வடை சாப்பிட்டு
வடை சாப்பிட்டுட்டு அப்படியே என்னென்ன வாங்குறோன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே வீட்டில் வந்து மீன் குழம்பு வைக்கிறத ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன். லைக் தான் பண்ண மாட்டேறீங்க, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்க.
சூர்யா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகிறோம்.
ச சப்போர்ட் பண்ணி பாருங்க. சரிங்க, இப்போ வந்து கிளம்பலாம். இந்த என் வீட்டுக்காரர் கிளம்பிட்டு இருக்காரு. நாங்கள் எல்லாம் பர்ஃபெக்டாக கிளம்பிட்டோம். இங்கே பாருங்க, சூப்பராக கிளம்பியாச்சு.
நானும் அம்மாவும் டான்ஸ் ஆடுறோம்.
ஆமாம், டான்ஸ் ஆடு. சந்தைக்கு போகலாமா? ஆ பாய், மூஞ்சியை தொலைச்சது போதே, காலையிலேருந்து ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. சந்தைக்கு போகலான்னு சொன்னான். இந்த டிவிக்கு ஒரு விடிவு காலம் வருதா பாவா? ஆ இங்கே பாருங்க, எதா தெரியுதான்னு பாருங்க. டிவி ஒரு நூறு பேர் கேட்டுட்டாங்க, வர்றவங்கெல்லாம் டிவியில் வெளிச்சம் இல்லை வெளிச்சம் இல்லை, அது ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஆள் அது என்ன ஒன்றும் பண்ண மாட்டேறீங்க, கேரே பண்ண மாட்டேறீங்க. ஆ ஆ ஆ எத்தனை பேர் கேட்டாங்க அந்த டிவியை சரி பண்ணுங்க, கண்ணே வலிக்குதுங்க இப்படி பார்க்குறனால.
என் மூஞ்சியில் வெளிச்சம் இல்லை, இன்னும் கேர் பண்ணல. என் மூஞ்சியில் வெளிச்சம் இல்லை. என்ன
நைட்டு மட்டும் தான் டிவி நல்லா தெரியுது, காலையில டிவியே பார்க்க பிடிக்கல.
காலையில் டீ பார்க்க கூடாதுன்னு தான் கருத்துச்சேன். ஆ
ஆ இங்கே பாருங்க எப்படி தெரியுதுன்னு நீங்களே பாருங்க.
நல்லா தான் இருக்கு.
எதா இருட்டா இருக்கு பாருங்க. ஆ இது ஒரு கலர் மட்டும் வைக்கணும் பாபா, தூக்கிட்டு போய்.
ம்
என்ன ரோஸ் கலரா பிளாக் கலரா?
இல்லாட்டி ஆ ஆ இதை தூக்கிட்டு போக சங்கடப்பட்டீங்கன்னா அப்புறம் நாற்பதனாயிரம் ரூபாய் டிவி போயிடும். நான் சொல்லிட்டேன், எல்லாரும் சொல்லிட்டாங்க. இன்னும் எத்தனை பேர் தான் உங்களுக்கு சொல்லணும்னு தெரியல. ம்
சொல்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்கப்பா. நமக்கு என்ன தோதோ அப்படி செஞ்சுக்கிறணும். நமக்கு என்ன வசதி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கணும்.
சரி எந்திரிங்க போகலாம். என்னைக்கு டிவிக்கு விடுவாளை வருதுன்னு பாப்பா, அதையும் வீடியோ எடுத்து போடுறேன்.
எனக்கு விடிவால வர மாட்டேதே தள்ள.
உங்களுக்கு என்ன விடிவு காலம்?
இந்த ஏன் மூஞ்சி கருத்து போச்சே.
நீங்கள் என்னைக்கு கலராக இருந்தீங்க? இந்த பாருங்க மக்களே, ஃபோட்டோவை பாருங்க மக்களே, என்னைக்கு இவர் கலராக இருந்தார்னு பாருங்க. இங்கே பாருங்க, என் பாப்பா ஃபோட்டோ ஒட்டி இருக்கிறத.
நிம்மதி எங்கே போச்சுல்ல? எங்கே நிம்மதியாக இருக்கேன்?
இவர் வந்து என்னை மிரட்டுறாரா, நான் வந்து கண்டுக்கிறாத மாதிரி ஃபோட்டோ ஒட்டியிருக்காங்க பாருங்க.
ஏன் எப்படி காரணம் காலையில் போகிறேன், போகிறேன், போகிறேன்.
அமைதியா
ஆமாம், பாடு வாங்கிட்டு இருக்கா. ஏ இன்னைக்கு தான் அப்பாவை கட்டி பிடிப்பா கொஞ்சம். வா வா போகலாம், ரொம்ப ஓவரு. சரி வாங்க வாங்க கிளம்புங்க, டைம் ஆகுது. எந்திரிங்கப்பா. இந்த பைக்கில் நம்ம நாலு பேர் உட்காந்து போகிறதா?
நடந்து வாங்க.
இல்லை இந்த கொடுமை என்ன கேட்க, இந்த பைக்கில் நம்ம நாலு பேர் உட்காந்து போவா?
உள்ளதேன்ப்பா, சைக்கிள் இருந்தால் கூட
ஏன் ஸ்கூட்டி வச்சுருக்கீங்களே, இதில் கூட்டு போகலாம்ல. இன்றைக்கி தானே வெளியே வரேன் நான்.
அதாவது என்னதே இப்போ லாரியில பஸ்லேயும் போனாலும் பைக்கில் போகிற மாதிரி வராது.
ம் இந்த பைக்கில் நாலு பேர். சரி சரி போகலாம், எப்படி உட்காந்து போகலான்னு பார்க்கலாம்.
ம்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வடை சாப்பிட்லாம். பாவா நீங்கள் சாப்பிட்லையா வடை?
எனக்கு வேணாம்.
பாப்பாங்க வடை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நானும் சாப்பிடணும். எனக்கு சூடாக ரெடி ஆகிட்டு இருக்கு. தனியா தனியா என்ன வடை நல்லா இருக்கா? காஃபியும் வடையும் சாப்பிட போகிறேன். ஏன் பாவா?
ஆமாம்.
ம் ம் இந்த பாப்பா சா நல்லா இருக்கா? தன் கீர்த்தனி நல்லா இருக்கா வடை?
ஹார்லிக்ஸா?
ஹார்லிக்ஸ் வேணுமா? வீட்டில் காப்பி போட்டு கொடுத்தா குடிக்க மாட்டேன், இங்கே வந்து ஹார்லிக்ஸ் கேட்குறேன்.
காஃபி.
ம் காஃபி உனக்கு. நீங்கள் மட்டும் ஸ்பெஷலாக சாப்பிட்றீங்க? ஆ
என்னது?
சுண்டலா? ஹெல்த்தி ஃபுட்டு.
ம் ம் ஹெல்த் ஃபுட்டு.
ஹெல்த்தி ஆ ஆமாம், ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்றாரு என் வீட்டுக்காரு.
ம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பரவாயில்ல. வடையெல்லாம் வேணாம். நல்லா இருக்காப்பா டேஸ்டா?
கடையில் வாங்கி சாப்பிடல, டேஸ்ட்டாக தான் இருக்கு.
பாப்பா அவங்களுக்கு காஃபி வாங்கியாச்சுங்க இங்க பாருங்க. ஆ ஹார்லிக்ஸ் அவங்களுக்கு, எனக்கு பாயாசம், இவளுக்கு காஃபி, என் வீட்டுக்காருக்கு காஃபி வேணாமா. எனக்கு பாயாசத்தை பாருங்க நல்லா இருக்கு. வாங்க காஃபி வடை எல்லாம் சாப்பிடலாம். ஆ வடை பாபா, தட்டு வடையா? தட்டில் வைக்கிறனால தட்டை தட்டை வடை, தட்டி போட்டிருக்கனால தட்டை வடை.
தட்டை வடை. ம் ம்
நல்லா சாம்பார் ஊற்றி அடைய. இது பேர் தட்டை வடையாங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
உளுந்த வடையில அப்படியே தட்டி போடுறாங்க, அவ்வளோதான்.
ஆ உளுந்த வடையில அப்படியே தட்டி போடுறதுனால தட்டை வடை. நல்லா இருக்கா?
ஆ
நேரத்துக்கு வெயில பாருங்க, மண்டைய பொழக்குது காலங்காத்தால. என்னம்மா மண்டைய பொழக்குது. ஒருத்தர் சாவாசமா நின்று போன் பேசிட்டு இருக்காரு. இவர் எப்போ போன் பேசிட்டு வர, நாங்கள் எப்ப மீன் வாங்க போகணுங்க. வாங்க மீன் கடைக்கு போயிட்டு வீடியோ எடுத்து போடுறேன்.
ஆ
மீ அண்ணா கடையில் வந்து மீன் எடுக்க வந்திருக்கோம்.
ஆ, அது வரையா?
இங்கே பாருங்க, முரளி மீன், பாறை. பாறை தான் எப்பயுமே எடுப்போம், இல்லாட்டி ஷீலா எடுப்போம். இது என்ன மீன்னா?
நெய் வடை கவனிக்கா
நெய்வாழை. ஆமாம், இது முரல். இந்த மீன் தான் எப்பயுமே எடுப்போம். இது ஷீலா.
அண்ணே சொல்லுங்க.
எது பாவா எடுக்கலாம்?
ஆ சீலா இது முரல்.
சீலா இருக்கு, முரல் இருக்கு, மஞ்சப்பாறை இருக்கு, நெத்திலி இருக்கு.
ம்
என்னென்ன கொடுக்க?
ம் என்ன மீன் எடுக்குதுன்னு தெரில.
அண்ணே கண்ணாடி வாங்க தடை கிளம்பல.
என்ன தொட்டு பார்க்குறியா தானியா?
சீலாவும் நெத்திலி இருக்குண்ணே, என்ன கொடுக்குற?
ஏய் அது செத்து போச்சு. ஆ ஊன்னு ஆக்ஷனு.
சீலா ஒரு கிலோ நெத்திலி
அயில, இது பெரிய அயில போவா, இரநூத்தம்பது ரூபாவா?
ம்
போதுமா?
அயில மீனுக்கு இவ்வளோ ரேட்டு.
ம்
சரி, இந்த கூட்டு
யாரோ ஆர்டர் பண்ணிட்டாங்க.
இந்த உங்களுக்கு இருக்கு, எடுத்து உங்களுக்கு உங்களுக்கு
ம் அண்ணா பாருங்க, இது என்ன மீன் பாவா? இது என்ன மீன்னா?
சீலா சீலா.
ஷீலாவாண்ணா?
ம்
ம்.
போன வாட்டி எடுத்துகிட்டு வந்தீங்களா பாபா?
ஆ முரல் எடுத்தேன்.
நல்லா இருந்துச்சு, பீஸாக இருந்துச்சு. ஆமாம்.
வாங்க, என்னங்க? ஆ போட்டு.
ம்
என்ன மீன்?
இதான்
முரல.
ம்
இது முரல்.
முரல் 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 தான் எடுக்க போகிறோம் நாங்கள்.
என்ன முரல? முட்டை இருக்கு, சாப்பிட இருக்கு.
இந்த மீன் எடுக்க போகிறோம், முரல்.
சாப்பாட்டே எவ்வளோ?
நம்ம இந்த மீன் தான் வாங்கியிருக்கோம், முரல் மீன். நான் வந்து முரல் வெட்டிகிட்ருக்காரு. பீஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா நைஸாக வெட்டுங்கண்ணா.
இல்லை.
ஆ இங்கே பாருங்கள், பீஸ் செம்மையாக இருக்குது பாருங்கள் பார்க்க. ஏன் நண்டா? ஃபஸ்ட் டைம் நண்டு பார்க்குறேன், சாப்பிட்டதில்லை. இல்லை, இங்கே பாருங்கள் நண்டு. ம் ம் சூப்பராக இருக்காமா? ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்க நண்டு. எனக்கெல்லாம் பிடிக்காதுப்பா, அதெல்லாம் சமைக்க மாட்டேன். வேணுமா உனக்கு? இன்னொரு நாளைக்கு வாங்கலாம். இப்போ ஹீட்டு, வெயில்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உழவர் சந்தைக்கு வந்திருக்கோம். வெங்காயம், மல்லித்தழை, கருவேப்பிலை வாங்கணும், அதனால் வந்திருக்கோம் பாருங்கள். ஆ ஆ இங்கே பாருங்கள், ஐஸ் கேட்குறது இந்நேரத்துக்கு. அதெல்லாம் மத்தியானம் மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு சாப்பிட்லாம்.
அதுதான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
உழவர் சந்தைக்கு வந்திருக்கோம், வாங்க உள்ளே போயிட்டு நான் கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் வாங்கணும், வாங்கிட்டு வந்துடலாம்.
கீழே வச்சுக்கலாம்.
ஐயோ, இவ படுத்துகிற பாடு இருக்கே. வந்து மீன் வாங்கியாச்சுங்க. இங்கே பாருங்க, இப்போ வந்து மல்லித்தழை கருவேப்பிலை வாங்கிக்கலாம். பத்து ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். மல்லி மல்லித்தழை புதினா மட்டும் பத்து ரூபாய்க்கு கொடு. இங்கே பாருங்க, சந்தை வெண்டிக்காய் எல்லா காயும் இருக்குது. ஆனால் இன்னொரு நாளைக்கு தான் வந்து வாங்கணும். இந்த இந்த பக்கம் அவரைக்காய், முட்டைக்கோசு, இந்த முட்டைக்கோசு மல்லிப்பூ ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். சீத்தனை ஒரு போட்டோ எடு. இங்கே பாருங்க, அடுத்த வாட்டி வந்து தான் காயெல்லாம் வாங்கணும். இந்த வாட்டி பீன்ஸு, கேரட்டு அடுத்த வாட்டி தான் வாங்க வாங்கணும். இப்போ வெங்காயம் மட்டும் வாங்கணும். ஏம்பாவா வெங்காயம் பாருங்க இருக்கான்னு. வந்து பெரிய வெங்காயம் வாங்கலாம், சின்ன வெங்காயமே இல்லை. ஏம்பா விலை ஜாஸ்தினால பார்த்தியா? விலை ஜாஸ்தினால வரலையா சின்ன வெங்காயம், அதனால் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால் இங்கே பாருங்கள் பெரிய வெங்காயம், அதை மட்டும் வாங்கலாம். இப்போ இப்போ பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் தான் நம்மளுக்கு நிறைய யூஸ் ஆகும். அதனால பெரிய வெங்காயம் இருபத்தி மூணு ரூபாவா கிலோ.
இப்படி இப்படி தான் பறக்குவாங்களா? ஆ நாங்கள் எடுத்து வந்து கழுவி கழுவி ஊற்றுறீங்க.
நல்லா தான் பாவா பறக்கிறேன்,
ஆ அப்போ அங்கே அப்புறம் இது பெருசாச்சு.
திட்டுறாருங்க.
மாமா இது என்ன மாம்பழம்? செந்தூரமா மாம்பழங்க, செந்தூர மாம்பழம். இங்கே மாங்காய் நல்லா குட்டி குட்டியாக சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கவா? சூப்பராக இருக்குங்க மாம்பழம். எவ்வளோம்மா இது?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாவா? நல்லா இருக்கு பார்க்க. ஒரு கிலோ வாங்குவோம். ஒரு வழியாக போய் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சுங்க. வெயில் இதில் என் வீட்டுக்கார் வேறு பாட வேற. இத்தனை நான் கூட போகலையா, இன்னைக்கு போனதுனால பாரு திட்டுறாங்க, எப்படி திட்டுறாங்க அப்படின்னு. மாம்பழக்காரங்க மாட்டேன் நல்லா திட்டு வாங்குறீங்க பாவா.
இப்படித்தான் திட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு வர்றான் சண்டையில். நீங்கள் ஈஸியாக பேசுறீங்க. அதாவது வந்தோடனே ஏன் இவ்வளோ லேட்டு, என்ன காரணம்னு கேட்குறீங்க.
இங்க இருங்க, கருவேப்பிலை மாம்பழம் இது வாங்கிட்டு வந்து இங்கே வருங்க.
பார்த்தீங்களா, இன்னும் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் வாங்கியிருக்கீங்க, அதில் ஒரு மணி நேரம் ஓடி போச்சு.
திட்டு நல்லா திட்டா பாவம்.
ஆமாம்
அப்புறம் வெயில்ல மண்டை காஞ்சி போய் என்ன பேசுறேன்னு தெரியாம பேசுறாங்க.
ஆமாம், ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி வாங்கினேன், அதுக்கு எவ்வளோ லேட்டு பார்த்தியா? இதுக்கு ஈஸியாக பேசிடுறேன். நீங்கள் போனேன்னே சீக்கிரம் வர சொல்லி அங்கே போய் அங்கே போய் திட்டுவான்.
நான் கூட சீக்கிரமா வந்துட்டேன் பாவா.
ஆமாம், ஒரு வெங்காயம் ஒரு வெங்காயம் வெங்காயம் ஒரு தக்காளி வாங்குறது பெரிய விஷயமா?
நீங்களும் இன்னும் லேட் பண்ணுவீங்க, நீங்களும் இன்னும் லேட் பண்ணுவீங்க. அது நம்ம கடையில் போய் வடை சாப்பிட்டுட்டு மீன் எடுத்துட்டு சந்தைக்கு போயிட்டு வந்தோம். இத்தனை ஐட்டம் செஞ்சுட்டு வந்தோம். நீங்கள் மீன் மட்டும் எடுக்கவே அவ்வளோ லேட் பண்ணுவீங்க. சரியாப்பா? இப்போ வாயை திறங்க, திறக்க மாட்டீங்க, சிரிக்காதீங்க, திட்டுங்க.
இல்லை, எதுக்கு சிரிக்கிறேன் நானே? அப்புறம் ஒரு ஒரு சந்தைக்கு போனால் எத்தனை காய்கறி வாங்கினா இத்தனை வாங்கிட்டு வருவேன். நீ போய் வெறும் ஒரு தக்காளியும் வெங்காயம், தக்காளி கூட இல்லை, வெங்காயம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் வாங்கியிருக்க, ஒரு கொத்தமல்லி தழை வாங்கியிருக்க, இவ்வளோதான் பர்ச்சேசிங்கு.
ஐயோ போதும், அப்பப்போ வாங்கி. தக்காளி நிறையா இருக்குங்க. வெங்க வெங்காயம் விலை ஜாஸ்தி.
நாங்கள் போனோம்னா காய்கறியே இல்லையா, சந்தையே இல்லையா அப்படின்றீங்க.
ஐயோ காய்கறி வாங்கலாம் பாவா, இப்போதைக்கு வேணாம்.
ஆ அப்புறம் நம்ம டெய்லி போகிறவங்களுக்கு தெரியும் அந்த அருமை பெருமை.
மீன் இருக்கு, பாடி போயிரு, ரெண்டு நாள் கழிச்சு வாங்கி.
ஆ இந்த மீன் இன்னும் ஒரு ஒரு மாதம் வச்சு சாப்பிடுவீங்களா?
இவர்கிட்ட பேசுறதுக்கு பேசாமல் நான் போய் சமையல் பண்ணலாங்க.
ஆ.
சரிங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே சமையல் பண்ண வேண்டியதான். இப்போ சந்தைக்கு போயிட்டு வந்துட்டு இந்த பாத்திரம் நேற்று சாப்பிட்ட பாத்திரம் கொஞ்சம் இருக்குங்க, இதை வந்து விலைக்கு போட்டுடலாங்க. மீன் இந்த கழுவுறதுக்கு வச்சுருக்கேன். இப்போ மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணணும். நல்லா முள்ளே இருக்காதுங்க இந்த மீன், சூப்பராக இருக்கும் ஷீலா மீன். இப்போ பாத்திரத்தை விளக்கிட்டு அப்படியே மீன் குழம்பு வைக்க வேண்டியதான், சாப்பாடு மீன் குழம்பு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம் விளக்கியாச்சு. மீனும் நல்லா கழுவி வச்சுட்டேங்க மஞ்சள் பொடி போட்டு. இது வந்து குழம்புக்கு குழம்பு மட்டும்தான் வைக்க சொன்னார். ஏன்னா நேற்று முந்தா நேற்று சிக்கனு, முந்தா நேற்று அதுக்கு மொதல் நாள் சிக்கன் சாப்பிட்டோம். அதனால் கொ வறுத்து வறுத்து சாப்பிட்றீங்க, குழம்பு மட்டும் வைங்கன்னு சொன்னார். அப்புறம் என் சித்தப்பா வந்து வறுக்கிறது கேட்டுருச்சு. சரி அதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு வறுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வறுக்கிறதுக்கும் கொஞ்சம் குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் எல்லாம் உரித்து வச்சுட்டேங்க. இப்போ வந்து குழம்பு வைக்க போகிறேன். என் ஸ்டைலில் வந்து நான் எப்படி குழம்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்புறம் வந்து அரிசி ஊற போட்டாச்சுங்க. ரேஷன் அரிசி தான் இன்றைக்கி. ரேஷன் அரிசி சாப்பாடு தான் வேணுமா, அதனால் வந்து அரிசி ஊற போட்டாச்சு. மீனும் கழுவியாச்சு சூப்பராக. இப்போ வந்து இதுக்கு வந்து மசாலா போட்டுடலாங்க. இப்போ வந்து இதுக்கு மசாலா போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதில் வந்து என்னென்னா நம்ம சிக்கன் போடுறது தான், கார்ன்ஃப்ளவர் மாவு, மீன் மசாலா, லெமனு, அதுக்கப்புறம் வந்து உப்பு.
காரத்தூள், அவ்வளோதான். அதை போட்டு இப்போ பரட்டி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. இப்போ வந்து ஃபுல்லாக ரெடியாக இருக்குது. சரிங்க, இப்போ சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து மீன் குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேங்க. இங்கே பாருங்கள், மீன் பெரட்டி வச்சுட்டேங்க. சில்லிக்கு பெரட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து இதை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இதில் வந்து வெங்காயம், இங்கே பாருங்கள், அரைக்கிறதுக்கு தேங்காய்லாம் போட்டு அரைக்கலை இன்றைக்கி. இன்றைக்கி வந்து வெங்காயமும் அரைச்சி ஊற்றாத குழம்பு. அரைச்சி எப்போவுமே தேங்காய் பால் ஊற்றி வைப்பேன். இன்றைக்கி வந்து அரைச்சி ஊற்றாமல் புளிக்குழம்பு வைக்க போகிறேங்க. அப்புறம் சோ சாப்பாடு வச்சாச்சு. ரேஷன் அரிசி சாப்பாடு நல்லா ஊறி வச்சு நல்லா கழுவி வச்சாச்சு. இதில் கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாங்க. சீரகம் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து மீன் குழம்பு நம்ம சூப்பராக வைக்க போகிறோம். இந்த மீன் இந்த மீனை வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே வாங்க, ஒருத்தர் வந்து எப்படி தூங்குறாரு பாருங்க. இன்றைக்கி லெஸ்ட் இல்லை அவருக்கு. தூக்கத்தை பார்த்தீங்களா எப்படி தூங்குறாருன்னு? டயர்டு. சரி தூங்கட்டும் தூங்கட்டும். மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு தூங்கிட்டார். தூங்கிட்டு நான் எந்திரிச்சு அப்புறம் சார் வந்து சாப்பிடுவார். சரி வாங்க, இப்போ வந்து மீன் குழம்பு வச்சிடலாம். பச்சை வெங்காயம் அரைச்சி ஊற்றுறதே டேஸ்ட்டு தாங்க. பச்சை வெங்காயம், சீரகம், கருவேப்பிலை இந்த மூணு அரைச்சி ஊற்றினாலே மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த மீனை வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். பொரிக்க மாட்டேன் பொரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த வாய் பொரிக்கிறதுக்கு தான் போகுது. என்ன பண்ணுறது, நம்ம வாய் இருக்கே, வாய் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் இப்போ ஃப்ரிட்ஜ் இவ்வளோ மீன் பொறிக்க எடுத்து வச்சுருக்கேன்னா என் வீட்டுக்காரர் இப்போ ஊரில் போகிறாரு. ஏன்னா அவர் பொரிச்ச மீன் பொரிச்ச ஐட்டம் சாப்பிடக்கூடாது. அதனால என்னை பொரிக்க வேணாம்னு சொல்கிறாரு. குழம்பு வைக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறாரு. எப்படி கொடுமை பண்ணுறாரு பாருங்க. இப்போ மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. கடுகு, எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு சிலதை உங்ககிட்ட காமிக்க முடியல. நீங்கள் என்ன லைக்காக பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, லைக்கும் பண்ண மாட்டேறீங்க. எங்கே வீடியோ போட்டாலும் ஒன்றுத்துக்கும் ஆக மாட்டுது. என்ன பண்ணுறது, எல்லோரும் மாதிரி தான் நானும் வீடியோ போடுறேன். ஆனால் ஏன் எனக்கு மட்டும் ஒன்றும் நடக்க மாட்டேதுன்னு தெரியல. ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. ஒரு வீடியோ எடுத்து அதுக்கு எடிட் பண்ணி அதை தம்ப்லைன் வச்சு இப்போ வந்து கடுகு போட்டாச்சுங்க. அடுத்து வெந்தயம் போட்டலாம். கடுகு போட்டுட்டு இருக்கும்போதே ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஸ்டோரேஜ் ஆயிடுச்சு. அதனால் டெலீட் பண்ணிட்டு மறுபடியும் போடுறேன். இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டு மிளகா வத்த கிள்ளி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கரு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, பூண்டு, இந்த மூணையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து சின்ன வெங்காயம், சீரகம், கருவேப்பிலை அரைச்சி வச்சுருக்கோம். இதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி வச்சுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளி பழம் புளிஞ்சு விட்டுக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு.
தக்காளி நல்லா சூப்பராக வதக்கட்டும். இந்த புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி வேணாம்னா புளி த புளி தண்ணியை ஊற்றிடலாம். கொஞ்சம் வீட்டு மசாலா தூள் போட்டுக்கலாங்க. என்கிட்ட மசாலா தூள் தீந்துருச்சு, நான் கடையில் வாங்கிட்டு வர்றேன். வீட்டு மசாலா தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு எல்லாம் அந்த பச்சை வாசனை எல்லாம் போகட்டுங்க. புளியை ஊற்றி அப்படியே சூப்பராக கொதிக்க விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ வந்து புளி தண்ணியை ஊற்றிக்கலாங்க. இது நல்லா ஒரு இது ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். குழம்பு குழம்பு கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. தண்ணி ஊற்றிட்டு கடைசியாக ரெண்டு கொதி வந்தோடனே மீனை போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ரெண்டு கொதி வரட்டும். வந்தோடனே நம்ம மீனை கழுவி வச்சதை போட்டுடலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு கொதிக்கட்டும், காமிக்கிறேன். வந்து மீன் குழம்பு சூப்பராக காஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக கொதி வருது பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம மீனை போட்டுக்கலாம். இந்த மீன் வந்து கொஞ்சம் நல்லா வேகணும். ஏன்னா இது கொஞ்சம் கல் கணக்காக இருக்கும் இந்த மீன். அதனால் இப்போ வந்து மீனை போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும் கொஞ்சம். இது கொஞ்சம் வேகட்டுங்க. இது கொஞ்சம் கல் கணக்காக இருக்கும் அந்த மீன். எவ்வளோ வெந்தாலும் அப்படியே தான் இருக்கும். இது வந்து இந்த மீன் கரையவே கரையாது. அதனால் வந்து இப்போ வந்து நல்லா வேகட்டும். நம்ம இந்த வடை சட்டியை கழுவிட்டு இதில் கொஞ்சம் மீனை பொரிச்சிடலாம். பொரிச்சிட்டு சாப்பிட வேண்டியதான் சூடாக. இங்கே பாருங்கள், சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. காயட்டும். நல்லா குட்டி குட்டி பீஸாக சூப்பராக இருக்குது பார்க்கவே. எவ்வளோ நம்ம தண்ணியாக இருந்துச்சு, எவ்வளோ கெட்டியாகிடுச்சு பாருங்கள். அந்த மீன் போட்டோன்னா இன்னும் கெட்டியாக இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வேகட்டும். நம்ம வந்து இப்போ மீனை பொரிச்சிடலாங்க. நான் போய் மீன் மீனை போய் நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்து பொரிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் அளவாக. ஊற்றிட்டு இப்போ மீனை பொரிச்சிடலாங்க. அதான் மீன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை பொரிச்சிடலாம். சும்மா பீஸ் சூப்பராக லட்டு கணக்காக இருக்குல்ல, அப்படியே சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். ஐயோ, எண்ணெய் காயிரம் போய் பதட்டத்தில். சரி, வேகட்டும். இங்கே ஒரு பக்கம் மீன் குழம்பு தக தக தகன்னு சூப்பராக வெந்துட்டுருக்கு பாருங்கள். காமிமா சூப்பராக இருக்கு பாருங்கள். இப்போ வந்து மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்மையாக உள்ளி புளிப்பு காரம் வா சூப்பராக இருக்குது மீன் குழம்பு. நல்லா புளிப்பாக காரமாக செம்மையாக இருக்குது. இந்த மீன் வறுவல் பொரிச்சாலும் அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ வந்து மீன் பொரிஞ்சிட்ருக்குங்க. மீன் குழம்பு வந்து இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அதுவே சூப்பராக மீன் நல்லா வெந்துருச்சு. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷுங்க, வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. பொரியட்டும். இப்போ வந்து மீன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதை எடுத்துடலாம் தட்டில். இங்கே இருங்க, மீன் குழம்பு ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சும்மா ஆளுக்கு ரெண்டு பீஸ் வச்சு சாப்பிட வேண்டாம். வடை சட்டி ஆடுது, நானும் இந்த பக்கம் போட்டுனா அந்த பக்கம் ஆடுது. ம் வந்து சாப்பாடை போட்டு மீன் குழம்பு ஊற்றி செம்மையாக ஒரு டேஸ்டான சாப்பாடு சாப்பிட போகிறோம் இந்த ரம்யா. வாங்க நீங்கள் சாப்பிடலாம் சாப்பாடு. நெக்ஸ்ட்டு அப்படியே ஒரு மீன் எடுத்து அப்படியே இது மேலே ஊற்றி, மேலே ஊற்றலான்னு பார்த்தேன், வேணாம். நல்லா உருண்டை பிடிச்சி சாப்பாடு. இந்த உ- சா உருண்டை சாப்பாடெலாம் ஆக்குவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் யார் சாப்பிட்றா, அதனால ஆக்குறதில்ல. அதுக்கப்புறம் ரெண்டு பீஸ் மீன் எடுத்து வச்சு எப்படியே சாப்பிடலாங்க. எப்படி இருக்குன்னு. அடா அடா சூப்பராக இருக்குங்க. வறுத்த மீன் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டே பண்ணல. ம் செம்ம டேஸ்ட்டு. பாருங்க, பொசுக்குது ஒரு நிமிஷம். இப்போ வந்து சூப்பராக மீன் குழம்பு சாப்பிட்லாங்க வாங்க. ம் நல்லா புளிப்பு காரம். இந்த மீன்னாலே தனி டேஸ்ட். ஆனால் விலை மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி. ம் அடா அடா அடா, குழம்பு மீன் செம்ம டேஸ்ட்டு. ம் வறுத்த மீன் பாருங்கள், பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ம் நல்லா மசாலா பிடிச்சி சூப்பராக இருக்கும். எல்லாம் சாப்பிட்டு வீடியோ போடுறாங்க, நானும் போடுறேன். ரேஷன் சாப்பாடுனா ரேஷன் சாப்பாடு தான். மீன் குழம்பு கட்டி தூள் சூப்பராக இருக்கும். ம் இந்த வாட்டி பொடி அரிசியாக சூப்பராக போட்டாங்க, நல்லா சூப்பராக இருக்கும். பாவா, மீன் குழம்பு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சூப்பர்.
ஆ, இன்னும் வாயிலே வைக்கலை,
மொய். நான் அப்புறம் கேட்குறேன்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாயிலே வைக்காம சூப்பரு. ஆ, ரம்யா வச்ச மீன் குழம்பு ஒன்று உங்களுக்கு பிடிச்ச ரேஷன் அரிசி சாப்பாடு ஆக்கியிருக்கேன் பாவா.
ம்
ம் சாமியை கும்பிட்டு சாப்பிடுங்க.
ம் அடிப்பொடி அடிப்பொடி.
ம் சூப்பராக சூப்பராக இருக்கா? நீங்கள் வாங்க சாப்பிட்லான்னு கூப்பிடுங்க.
நீங்களும் வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம்.
நாங்கள் சூப்பராக வழுத்து கட்ட போகிறோம்.
ம் வெளுத்துக்கிட்டு போகிறோம், டூர் வர போகிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.